நமது இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கிறிஸ்து இயேசு உயிர்த்தெழுந்த நாள் வாழ்த்துக்களை, ஈஸ்டர் திருநாள் வாழ்த்துக்களை உங்கள் யாவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் தாமே உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக என்று வாழ்த்துகிறேன். உயிர்த்தெழுந்த இயேசு தாமே தமது வல்லமையை, தமது மகிமையை வெளிப்படுத்தி உங்கள் வாழ்விலே அதிசயங்களை செய்து அற்புதங்களை செய்து கர்த்தர் தாமே உங்களை நடத்துவாராக என்று வாழ்த்துகிறேன். இந்த ஈஸ்டர் திருநாள் வார்த்தைகளை தரும்படி பரிசுத்த ஆவியானவர் எனக்கு உணர்த்தினார். அநேக ரேமா வார்த்தைகளை கர்த்தருடைய ஆவியானவர் எனக்கு உணர்த்தி இந்த செய்தியை பதிவிடும்படி அடியனுக்கு அவர் உணர்த்தினார். கர்த்தருடைய நாமம் மகிமை அடைவதாக. மிகுந்த ஜெபத்தோடும் மிகுந்த எதிர்பார்ப்போடும் நீங்கள் இந்த செய்தியை கேட்பீர்களானால் நிச்சயமாகவே நீங்கள் அற்புதங்களை பெற்றுக்கொள்வீர்கள். உங்களுடைய வாழ்க்கையிலே இந்த ஈஸ்டர் திருநாள் மெய்யாகவே அவருடைய உயிர்த்தெழுந்த வல்லமையை உங்கள் வாழ்விலே பெற்றுக்கொள்ளுகிற நாளாய் இந்த நாள் அமையும் என்பதிலே எந்த விதமான ஐயமும் இல்லை. பிரியமானவர்களே, முதலாவது செய்தி புரட்டி தள்ளப்பட்ட கல். மார்க்கு பதினாறாவது அதிகாரம் ஒன்று முதல் நான்கு வசனத்தை வாசித்து பாருங்கள். ஓய்வு நாள் ஆன பின்பு மகதலேனா மரியாளும் யாக்கோபின் தாயாகிய மரியாளும் சலோமி என்பவளும் அவருக்கு சுகந்த வர்க்கமிடும்படி அவைகளை வாங்கி கொண்டு வந்தார்கள். வாரத்தின் முதலாம் நாளிலே அதிகாலையிலே சூரியன் உதயமாகிற போது கல்லறையிடத்தில் வந்த பொழுது அந்த கல்லறையின் வாசல் இருக்கிற கல்லை நமக்காக யார் புரட்டி தள்ளுவான் என்று ஒருவரோடு ஒருவர் சொல்லிக் கொண்டார்கள். அந்த கல் மிகவும் பெரிதாயிருந்தது. அவர்கள் ஏறிட்டு பார்க்கிற பொழுது அது தள்ளப்பட்டிருப்பதை கண்டார்கள். பிரியமானவர்களே, நாமும் கூட அநேக வேளைகளிலே நமக்காக யார் இந்த கல்லை புரட்டி தள்ளுவார்கள் என்று சொல்லி திகைக்கிறோம், கலங்குகிறோம், கவலை அடைகிறோம். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்வின் பிரச்சனைகளை குறித்து, நோய்களை குறித்து, பாவங்களை குறித்து, சாபங்களை குறித்து, வறுமையை குறித்து, அநேக காரியங்களை குறித்து இந்த கல்லை யார் நமக்காக புரட்டி போடுவார்கள் என்று நாம் கவலை கொண்டு யோசிக்கிறவர்களாய் இருக்கிறோம். பிரியமானவர்களே, கிறிஸ்து உயிர்த்தெழுந்த திருநாள் நமக்கு சொல்லும் வார்த்தை, வெளிப்படுத்தும் வார்த்தை புரட்டி தள்ளப்பட்ட கல். இயேசு உயிர்த்தெழுந்த நிமித்தமாக பெரிதாய் இருந்த கல் தள்ளப்பட்டு இருந்ததை அவர்கள் கண்டார்கள். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்வின் அனைத்து காரியங்களையும் கர்த்தர் சிலுவையிலே சுமந்து தீர்த்து விட்டார். அவர் உயிர்த்தெழுந்தவராய் இன்றைக்கும் நம்மோடு கூட அவர் வாசம் பண்ணி கொண்டிருக்கிறார். அந்த நம்பிக்கையின் செய்திதான் இயேசு உயிர்த்தெழுந்த செய்தி. மத்தேயு இருபத்தி எட்டாவது அதிகாரம் ஐந்து மற்றும் ஆறு வசனங்கள். தேவதூதன் அந்த ஸ்திரீகளை நோக்கி, நீங்கள் பயப்படாதிருங்கள், சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவை தேடுகிறீர்கள் என்று அறிவேன். அவர் இங்கே இல்லை, தாம் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார். கர்த்தரை வைத்த இடத்தை வந்து பாருங்கள். இயேசு உயிர்த்தெழுந்த நற்செய்தி அங்கே அந்த ஸ்திரீகளுக்கு சொல்லப்பட்டது. இன்று நமக்கும் இந்த நற்செய்தி சொல்லப்படுகிறது. பிரியமானவர்களே, இயேசு உயிர்த்தெழுந்தார் என்ற நம்பிக்கையின் செய்தி இன்றைக்கும் நமக்கு சொல்லப்பட்டு கொண்டிருக்கிறது, நினைவூட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. பிரியமானவர்களே, லூக்கா இருபத்தி நான்காவது அதிகாரம் மூன்று முதல் ஆறு வசனங்களை வாசித்து பாருங்கள். அந்த ஸ்திரீகள் கல்லறைக்குள்ளே பிரவேசித்து கர்த்தராகிய இயேசுவின் சரீரத்தை காணாமல் அதை குறித்து மிகுந்த கலக்கம் அடைந்திருக்கையில் பிரகாசமுள்ள வஸ்திரம் தரித்த இரண்டு பேர் அவர்கள் அருகிலே நின்றார்கள். அந்த ஸ்திரீகள் பயப்பட்டு தலை கவிழ்ந்து தரையை நோக்கி நிற்கையில் அந்த இரண்டு பேரும் அவர்களை நோக்கி, உயிரோடு இருக்கிறவரை நீங்கள் மரித்தோர் இடத்தில் தேடுகிறது என்ன? அவர் இங்கே இல்லை, அவர் உயிர்த்தெழுந்தார். இயேசு உயிர்த்தெழுந்தார் என்ற நற்செய்தி அவர்களுக்கு சொல்லப்பட்டது. இயேசு உயிர்த்தெழுந்தார் என்ற நம்பிக்கையின் செய்தி யாருக்காக சொல்லப்பட்டிருக்கிறது? யாருக்காக இயேசு உயிர்த்தெழுந்தார் என்ற நம்பிக்கையின் செய்தி இன்றைக்கு உங்களுக்கு வெளிப்படுகிறது? நோயிலே வாடுபவர்களுக்கு, மருத்துவமனைகளிலும் வீடுகளிலும் நோயினால் மாதங்களாய் வருடங்களாய் பாதிக்கப்பட்டு நம்பிக்கை இழந்த உங்களுக்கு இந்த நம்பிக்கையின் செய்தி இயேசு உயிர்த்தெழுந்தார் என்ற நற்செய்தி. வறுமை, பற்றாக்குறை இவைகளோடு போராடி கொண்டிருக்கிற உங்களுக்கு ஒரு நம்பிக்கையின் செய்தி இயேசு உயிர்த்தெழுந்தார் என்ற நம்பிக்கையின் செய்தி உங்களுக்கு சொல்லப்படுகிறது. பொல்லாத மனிதர்களின் செயல்கள் நிமித்தமாக துன்பத்தை சந்தித்துக் கொண்டிருக்கும் உங்களுக்கு ஒரு நம்பிக்கையின் செய்தி இயேசு உயிர்த்தெழுந்து விட்டார் என்ற நற்செய்தி. நியாயமாய் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய உயர்வுகள், நன்மைகள் கிடைக்காமல் மிகுந்த அங்கலாய்ப்போடு காத்திருக்கும் உங்களுக்கு ஒரு நம்பிக்கையின் செய்தி இயேசு உயிர்த்தெழுந்து விட்டார் என்ற நற்செய்தி. திருமண வயது கடந்தும் எனது மகனுக்கு, எனது மகளுக்கு இன்னும் திருமண காரியங்கள் கைகூடி வரவில்லையே என்று ஏக்கத்தோடு பெருமூச்சு விட்டுக் கொண்டிருக்கும் அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, உங்களுக்கு ஒரு நற்செய்தி இயேசு உயிர்த்தெழுந்து விட்டார் என்ற நற்செய்தி.
ஆண்டுகள் பல கடந்தும் பிள்ளை செல்வம் இல்லையே என்று சொல்லி அங்கலாய்ப்போடு அன்னாளைப் போல உங்கள் இருதயங்களை இயேசுவினுடைய சமூகத்திலே ஊற்றி காத்து கொண்டிருக்கிறீர்கள் அல்லவா? உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி, நம்பிக்கையின் செய்தி, இயேசு உயிர்த்தெழுந்து விட்டார் என்ற நற்செய்தி. அன்பின் பரலோக பிதாவே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே, பரிசுத்த ஆவியானவரே, இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த திருநாள் வார்த்தைகளை கேட்ட ஒவ்வொருவரையும் என் தேவனாகிய கர்த்தர் தாமே உம்முடைய திருக்கரம் நீட்டி ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறேன். யார் இந்த கல்லை புரட்டி போடுவா என்ற ஒரு கேள்வி எழுந்த பொழுது அந்த கல் புரட்டி போடப்பட்டிருந்தது. கர்த்தருடைய வல்லமை ஒவ்வொருவரும் சந்தித்துக் கொண்டிருக்கிற பிரச்சனைகள் என்கிற கல், நோய் என்கிற கல், நிந்தைகள் அவமானங்கள் என்கிற கல் இயேசுவின் நாமத்திலே இப்பொழுது புரட்டி போடப்படுவதாக என்று நான் செபிக்கிறேன். இயேசு நீர் உயிர்த்தெழுந்த இந்த நம்பிக்கையின் செய்தியை கேட்ட ஒவ்வொருவரையும் சுவாமி, அவர்கள் இந்த நாளிலே எதிர்பார்த்திருக்கிற நன்மைகளை என் தேவனாகிய கர்த்தர் தந்து ஆசீர்வதிக்கும்படியா செபிக்கிறேன். நெடுங்காலமாய் காத்திருப்பது இருதயத்தை இளைக்க பண்ணும், வெறுமனது வரும்பொழுதோ அது ஜீவ விருட்சத்தை போல இருக்கும் என்று சொன்ன உம்முடைய வார்த்தையின்படி சுவாமி, இந்த நாளிலே நீர் செய்ய நினைத்த காரியம் தடைபடாத சுவாமி. யோபு நாற்பத்தி ரெண்டு ரெண்டிலே சொல்லப்பட்ட வார்த்தையின்படி நீர் செய்ய நினைத்த காரியம் தடைபடாத சுவாமி. ஒவ்வொருவரும் எதிர்பார்த்திருக்கிற நன்மைகளை தந்து, விடுதலையை தந்து, சுகத்தை தந்து, சமாதானத்தை தந்து, உயர்வை தந்து, கனத்தை தந்து இந்த உயிர்த்தெழுந்த திருநாள் அவர்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதமாக இருக்கும்படி என் தேவனாகிய கர்த்தர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கும்படி ஆட்சேபிக்கிறேன். நீர் அப்படியே செய்வதற்காய் உமக்கு கோடா கோடி ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. God bless you. Amen.